3, 2, 1.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பா நம்ம வெளியே தான் இருக்க போறோம் இன்னைக்கு காலேஜில். பாரு சோனி. சரி சந்தியா, ஒரு நாள் தானே, நம்ம என்ன சும்மாவா லேட் பண்ணோம்? அவங்களுக்கு உதவி செய்ய போய் தானே லேட் பண்ணோம். சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் பேச நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான். மணி 7:30யா? ஐயோ, தொப்பி வேற வந்து திட்டுவானே. வேற ஸ்கூலுக்கு கிளம்பிருப்பாளே. இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு லஞ்ச் வேற கேட்பாங்களே. நான் இன்னும் ரெடியே பண்ணலையே. இது இல்லாட்டி கூட சீக்கிரம் தூங்கிடலாம். செல்லை பார்த்துக்கிட்டே நைட்டு 1 மணிக்கு தூங்கிட்டு இப்போ காலையில சீக்கிரம் எழுந்துக்க முடியல. 6 மணிக்கு எழுந்தா கூட 7, 7:30க்குள்ள சமைச்சு முடிச்சிடலாம். 7 மணிக்கு எழுந்துட்டு எப்படி 8 மணிக்குள்ள சமைக்க போறேனே தெரியலையே. தொப்பி வேற பார்த்தானே தினமும் இதே வேலையான்னு சொல்லிட்டு கத்துவான். சொல்லி சமாளிக்கிறதுன்னு வேற தெரியல. சரி, இதையாவது சொல்லி சமாளிக்கலாம்.
உமா, சாப்பாடு ரெடியா? மணி 7:30 ஆயிட்டு, சீக்கிரம் கொண்டா.
ஐயோ, தொப்பி வந்துட்டானே, இன்னும் நான் கூட்டு வச்சு முடிக்கலையே.
ஜெஸ்ஸி, கிளம்பிட்டியாம்மா ஸ்கூலுக்கு?
கிளம்பிட்டேப்பா, இந்த வாரேன்.
உட்காருமா, அம்மா இப்போ டிஃபன் எடுத்துட்டு வருவா, சாப்பிட்டு உடனே கிளம்பிடலாம்.
போங்கப்பா, நீங்க எப்போ பார்த்தாலும் என்ன லேட்டாவே விடுறீங்கன்னு மிஸ் திட்டுறாங்க. எல்லாரும் முன்னுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. வெளியே நிக்க சொல்றாங்க. என்னை சீக்கிரம் கொண்டு கொடுங்கப்பா.
நான் என்னம்மா பண்றது? நம்ம ரெண்டு பேரும் 7:45க்கே கிளம்பியாச்சு. ஆனா உங்க அம்மா சமைக்கிறேன் சமைக்கிறேன் கிச்சனுக்குள்ளே நிக்க, வெளியே வாராளா பாரு. ஏ உமா, சீக்கிரம் வா, என்ன பண்றா?
5 நிமிஷங்க, இந்த கூட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன், வரேன் வரேன்.
ஐயையோ, அம்மா இப்பதான் கூட்டே ரெடி பண்றா. போங்கப்பா, எனக்கு லேட் ஆகிரும். நான் இன்னைக்கு 8:10க்குலாம் உள்ள இருக்கணும். எனக்கு சாப்பாடே வேண்டாம்ப்பா, என்னை கூட்டு கொண்டு பெஸ்ட் ஸ்கூல்ல விடுங்கப்பா.
ஏ உமா, எங்களுக்கு கூட்டே வேண்டாமா, வெறும் சாப்பாடை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வரியா, இல்லை நாங்க ரெண்டு பேரும் கிளம்பட்டுமா?
வாங்க, இதில் சாப்பாடு இருக்குது. பாப்பாக்கு போகிற வழியில் தொட்டுக்க சிப்ஸ் வாங்கி கொடுங்க. அதான் ரெடி பண்ணி கொடுத்துட்டல, இன்னும் ஏன் அழுந்துக்கிட்டே இருக்காவ? சாப்பிட்டு போறியா? நான் ஊட்டவா?
அப்ப நான் ஸ்கூலுக்கு போகல, நான் வீட்டிலே இருக்கட்டா?
ஸ்கூலுக்கு லீவ் போடலான்னு பிளான் பண்ணுறியோ?
உமா, அடிச்சுன்னா மூஞ்சிலாம் உடஞ்சு போயிடும். பண்ற தப்பு ஃபுல்லா நீ. ஒரு நாளாச்சும் நேரத்துக்கு சாப்பாடு செஞ்சு எங்களுக்கு தந்து எங்களை அனுப்பி விடுறியா? தினமும் உன்னோட போராட்டமா இருக்குது எனக்கு. காலையில சாப்பிடாம போய் போய் எனக்கு வயிறுலாம் வலிக்குது. ஆனா வீட்டுல பார்த்தா வாய் அவ்வளோ கிளிவா பேசுவா.
உங்களுக்கு சோறு பொங்காம சும்மாவே வீட்டில் இருந்திருக்க. எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா வீட்டில்?
ஆமா, இன்னைக்கு காலையில பொங்கிட்டே இருமா, நாளைக்கு காலையில தான் கிச்சனுக்குள்ள போறா. இடையில நீ என்ன சமைக்கிறா? மற்ற நேரம்லாம் வெளியே தான் வாங்கி வாங்கி தாரேன். இதுல வேற லேட்டா வேற பண்ணிக்கிட்டு இரு. இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோ, ஒரு நாள் உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நான் என் பிள்ளைக்கு சாப்பாடு போனா நான் ஒரு ஆளை ரெடி பண்ணிடுவேன்.
என்ன தொப்பி, உனக்கு இன்னொரு ஆள் ரெடி பண்ணிடுவியா?
உங்க சண்டையெல்லாம் நிறுத்துறீங்களா? இல்லாட்டி நான் பாட்டு யூனிஃபார்ம் கழட்டி போட்டுட்டு டிவி பார்க்க போயிருவேன். ஸ்கூலுக்கு போனா கூட்டிட்டு போங்க.
அவ்வளோ நீ வழியிலேயே நின்றுக்கிட்டு உன்னாலதான் வீட்டில் தினமும் பிரச்சனை. ஆமா ஜெசிகா, நம்ம ஸ்கூலுக்கு போகலாம்.
போங்க, எப்படினாலும் நைட்டு வீட்டுக்கு தானே வருவீங்க. அப்போ அப்பனையும் பிள்ளையும் நான் பார்த்துக்கிறேன் நைட்டு.
நீ பார்த்துக்கிட்டே இரு வீட்டை. வாமா, நம்ம கிளம்புவோம்.
நம்ம எப்படியும் ஒரு நாளுக்கு ஒரு தடவையாச்சும் சமைக்க தானே செய்கிறோம். கூட்டு செய்யலன்னு இந்த தொப்பி இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகுது என் மேலே. ஒருவேளை 3 நேரம் சமைக்கலன்னு என் மேலே கோவப்படுறானோ? அவன் கோவப்பட்டு நமக்கு என்ன ஆக போகுது? நம்ம இருக்கிறத நைட்டு வரையும் ஒப்பத்திக்கலாம். இல்லாமல் நம்ம கவலைப்படணும். நம்ம எவ்வளோ பெரிய ஆள் போகிறான் தொப்பி. நமக்கு என்னமோ வேலை வெட்டியே இல்லாத மாதிரி சொல்லிட்டு போகிறான் அந்த தொப்பி. நமக்கு இன்னும் எவ்வளோ வேலை இருக்குன்னு. சின்ன சின்ன பொண்ணு வீட்டுக்கு போகணும், ராணி அக்கா வீட்டுக்கு போகணும். எனக்கெல்லாம் பெரிய வேலை தானே. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். Santhosh, good morning.
Good morning Jessica.
Madam mail அனுப்ப சொன்னாங்களே, நீங்க கூட காலையில வந்து அனுப்புறேன் அப்படின்னு சொன்னீங்களா, அதை அனுப்பிட்டீங்களா?
அதை தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க ஜெசிகா.
சந்தோஷ், உங்க வீட்டில் எத்தனை பேரு?
ஜெசிகா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, மேடம் வந்துட்டாங்களா வரலையா?
இல்ல, அவங்க வர லேட் ஆகும் சந்தோஷ்.
என்ன கேட்டீங்க என்கிட்ட?
உங்க வீட்டில் எத்தனை பேருன்னு கேட்டேன்.
ஏதோ மக்கள் தொகை கணக்கெடுக்கிற வேலை செய்றீங்களா ஜெசிகா? எத்தனை பேருன்னு காலையிலே கேட்குறீங்களே?
சும்மா உங்க வீட்டில் எத்தனை பேருன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். ஸ்டாஃப் அனாமிகாக்கு இன்னைக்கு பர்த்டேவா, அதனால பார்ட்டி மாதிரி ஹோட்டல்ல கொடுக்குறா. நீ வரியா சந்தோஷ்?
இல்லை ஜெசிகா, நான் ஆஃபீஸ் முடிஞ்சோன்னே நேரா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். இந்த மாதிரி பார்ட்டிக்கெலாம் நான் வர்றது எனக்கு விருப்பம் கிடையாது.
ஜாலியாக சிரிச்சு பேசு சந்தோஷ். ஏன் எப்போ பார்த்தாலும் சேடாவே இப்படி உட்காந்துட்டு இருக்க?
இல்லை ஜெசிகா, என் நேச்சுரே அப்படிதான். எப்போ பார்த்தாலும் அப்படிதான், அமைதியாக தான் இருப்பேன். வீட்லேயுமே அப்படிதான் இருப்பேன்.
ஏய் Jessica, good morning ma'am.
Morning madam.
என்ன ஜெசிகா, காலையிலே மாநாடா நடத்துறீங்க? காலையிலே வந்தோமா ஒர்க் பண்ணோமா இல்லாம வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. வேலை இல்லையா உங்களுக்கு ஜெசிகா எதுவும்? மேடம், நேற்று சந்தோஷ் கிட்ட மெயில் அனுப்ப சொன்னீங்களா, அதை பத்தி தான் கேட்க வந்தேன் மேடம். சரி கேட்டாச்சுல, நீங்க போய் உங்க கேபின்ல போய் வேலை பாருங்க போங்க. Okay madam.
நில்லுங்க ஜெசிகா, ஒரு நிமிஷம். என்ன மேடம்? என்ன சந்தோஷ், நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு மரியாதை கூட எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்ல மாட்டேங்க, உட்காந்துக்கிட்டே குட் மார்னிங் சொல்றீங்க.
இல்லை மேடம், வரமுச்சில் வண்டியில் அடிபட்டு கால் கொஞ்சம் லைட்டாக கிராக் ஆன மாதிரி வலிக்குது மேடம். அதனால தான் எந்திரிக்க முடியல.
ஓ சாரி சந்தோஷ், நான் கவனிக்கல. உங்களுக்கு அடிபடலன்னு நினைச்சேன், காலில் அடிபட்டுச்சா?
ஆமாம் மேடம், லைட்டாக வலிச்சுக்கிட்டே இருக்கு காலு.
சந்தோஷ், நீங்க போய் ஆஸ்பத்திரி போய் ஒரு பெயின் கில்லர் ஊசி போட்டுட்டு வரீங்களா?
இல்லை மேடம், அயோடெக்ஸ் போட்டு தேய்ச்சிருக்கேன். ஈவினிங் வேணா பார்க்குறேன்.
இந்த சந்தோஷ மேடமும் ஏதோ அடிபட்டுச்சுன்னு பேசுறாங்க. எங்க அடிபட்டுச்சு, எப்ப அடிபட்டுச்சுன்னு எதுவுமே தெரியலையே.
மேடம், ஏதோ சொல்ல வந்தீங்களா? என்ன சொல்ல வந்தீங்க மேடம்?
ஓ சாரி சந்தோஷ், சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பாரு. ஜெசிகா, ஜெசிகா, அன்னைக்கு லஞ்சுக்கு அப்புறம் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. நம்ம பழைய கிளைண்ட் எல்லாம் வராங்களாம். அதனால நம்ம லேபர் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருங்க. லஞ்சுக்கு அப்புறம் எல்லாரும் மீட்டிங் காலில் வந்து உட்கார சொல்லுங்க. நான் வந்து கரெக்டாக வந்துடுறேன் 2 மணிக்கெல்லாம். நீங்க அரேஞ்ச் பண்ணிருங்க ஜெசிகா. இன்னைக்கு நீங்க வேணா கிளைண்ட்டுக்கு ஸ்பீச் கொடுக்குறீங்களா? ஜெசிகா, நான் யார் ஸ்பீச்சிங் கொடுக்கணும்னு நான் டிசைட் பண்ணிக்கிறேன். நீங்க போய் நான் சொன்ன வேலையை மட்டும் செய்யுங்க போங்க. Okay madam. Santhosh, நீங்க சீக்கிரம் அந்த மெயில் அனுப்பிடுங்க.
என்ன இந்த மேடம் எப்பதான் சாஃப்டா இருக்காங்க, எப்பதான் கோவப்படுறாங்கன்னே தெரியலையே. எதுக்கு தான் கோவப்படுறாங்கன்னே தெரியலையே. காரணம் இல்லாம கோவப்படுறாங்க, காரணம் இல்லாம பேசுறாங்க. என்னதான் தெரியல. இந்த மேடத்தை புரிஞ்சுக்கவே முடியல. எப்பா நான் எப்படிதான் இந்த கம்பெனில இந்த வருஷ கணக்கா வேலை செய்ய போறேன்னு தெரியல. ஓகே, யார் எப்படி இருந்தா நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்ப்போம்.
என்ன சோனியும் பூமாரியும் என்ன அந்த சோகத்துல இருந்து மீளலையா? கேண்டீன்ல வந்து சோகமா உட்கார்ந்திருக்கிய. ஜாலியா காபி குடிப்போம் சூடா. போடா, சோனி வேற காலையில இருந்து பேசவே மாட்றா, ரொம்ப டல்லா இருக்கா. ஏன் சோனி, நீ எதுவுமே பெருசா எடுத்துக்க மாட்டியா? ஏன் அவரு திட்டிட்டாருனே இவ்வளவு முத நாள்ல இவ்வளவு அப்செட்டா இருக்கா? அதெல்லாம் விடு, போக போக பழகிரும். நான் பாரு ஒன்னாப்புல இருந்து இது வரை யாராவது எது சொன்னாங்களா சொல்லியிருக்காங்கன்னு கவலைப்பட்டிருக்கனா? இல்லையே. அதே மாதிரி ஜாலியா இரு சோனி. போடா, நீ எதுக்காச்சும் கவலைப்பட்டிருந்தா இன்னைக்கு ஏன் எங்க கூட படிக்க போறா? நீ சந்தியா கூட படிச்சு இப்போ முதல்ல அந்த தேர்ட் இயருக்கு போயிருக்க மாட்டா. நீ கவலைப்படாததால இப்ப எங்க கூட படிச்சிருக்கா. நீ ஒன்னெல்லாம் ஒரு ஆள், நீ போடா. நீ என்ன நீங்க ரெண்டு பேரும் இருக்கியே, சந்தியாக்கா வரலையா என்ன கேண்டீனுக்கு? அதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் ஒண்ணும் வாங்காம. நான் வேணா உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணட்டா? கிட்ட காசு இல்ல, நீ வேணா ஏதாச்சும் வாங்கி தரியா? நானே நீங்க கேண்டீன்ல இருக்கணும்னா ஏதாச்சும் வடை பஜ்ஜி கிடைக்கும் சொல்லி உங்களை நம்பி வந்தா நீங்க என்ன என் பாக்கெட்டை பத்தி? என் பாக்கெட்ல 5 பைசா கிடையாதுமா. அந்த சந்தியாவே வரட்டும், வெயிட் பண்ணுவோம்.
இன்னும் எல்லாரும் அப்பதே வந்துட்டீங்க போல.
எல்லாரும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க சந்தியா.
இன்னும் யாரும் எதுவும் வாங்கலையா? சரி, நான் ஆர்டர் பண்றேன். சோனியா, ஒரு மாதிரியே இருக்க.
இல்லக்கா, அவ காலையில இருந்தே இந்த மாதிரி டல்லா தான் இருக்கா.
சொல்லியிருக்கல, அந்த சார் ரொம்ப கண்டிஷனான சார், அவர் அப்படித்தான் பேசுவார். நான் அதையே நினச்சிட்டு இருக்க, விடு அதை.
இல்ல சந்தியா, ஃபர்ஸ்ட் நாளே ஒருத்தவங்க திட்டு வாங்கிட்டேனா, அதான் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிட்டு. அதான் காலையிலேருந்தே எனக்கு ஒரே தலைவலி. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல. கேண்டீன்ல ஒரு டீ குடிச்சிட்டு போவோம், கொஞ்சம் பெட்டரா உணர்வேன்னு நினைக்கேன். சரி, ஆளுக்கு ஒரு டீ சொல்லட்டுமா கேண்டீன்ல?
சரி சந்தியா, உன்கிட்ட காசு இருக்கா? எவ்வளவு வச்சிருக்கா? எல்லாத்துக்கும் டீ வாங்கி பஜ்ஜி வாங்கி தர அளவுக்கு காசு இருக்கா? ஏ சந்தியா, உன்னை நம்பி தான் வடை பஜ்ஜி கிடைக்கும்னு சொல்லி நானும் அப்பமே இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு வடை சொல்லு.
யார் யாருக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க.
Hello Sandhya, come here.
இவர் ஏன் நம்ம போற இடத்துக்குலாம் வராரு? இவரால தான் காலையில இருந்து எனக்கு தலைவலி. திருப்பி திருப்பி நம்ம போற இடத்துல எல்லாம் வந்து அவர் தான் நிக்கிறாரு. என்னதான் இன்னைக்கு வர வாங்கிட்டு வந்தனோ தெரியல, இவர் மூஞ்சிலேயே முழிக்கிற மாதிரி இருக்கு. ஆளை மூஞ்சியும் போறேன்.
எதுக்கு நம்மளை இவர் கூப்பிடுறாரு?
அவருக்கு என்ன உங்க வேலை சந்தியா? இங்க வந்து அவர் நிக்காரு.
ஆஃபீஸ் ரூம் கேன்டீனுக்கு அந்த சைடு தான் இருக்குது, அதுக்கு தான் போக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா, என்ன எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியலடா. அவர் வேற நம்மளே பார்த்துட்டு இருக்காரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய், thank you, நன்றி.